ஏன் எங்கள் அம்மா எங்கே போயிடுச்சு? எங்கள் அம்மா இருக்கும்போது விட்டு அடிச்சுட்டு இருப்பேன்.
சரி நானே போய் வாங்கிட்டு வரேன்.
ஓகே, இது நல்லது.
கார்த்திகா என்னமோ போட்டு அழைச்சிட்டேன், என்ன பண்றீங்க அப்படின்னு போட்டேன்.
ஜின் ஆ ஆமாம், என்னாச்சு என்னாச்சு?
அத்தை இருக்கேன்.
ஹாய் கீர்த்தி, வா கார்த்தி.
என்ன பண்றீங்கன்னு கேட்டேன். நாங்கள் மேலே
ஆமாம் தலைவி, இனி சின்ராசு கையில் பிடிக்க முடியாது. சின்ராசு கையிலேயே பிடிக்க முடியாதா? மல்லி மல்லிகைப்பூ செடி இருந்தால் பாம்பு வரும்.
தலைவி நீ
பாம்பு வராமல் இருக்க வெள்ளை.
ஆ பூண்டு தோல் போட்டால் வராதா?
ஆஹா, அப்படியா?
ஓ சரி சரி, ஓகே ஓகே.
நாங்கள் பாம்புக்குள்ளே தானே குடியிருக்கிறோம்.
ரெண்டு பத்து, அதே ரெண்டு பத்து தான் அண்ணாவோட பர்த்டே டேட்டு.
ஆமாம், ரெண்டு பத்து
ஆனால் எண்பது எண்பதில்.
தொண்ணூற்றி ஒன்று.
பாசு என்ன கார்த்திகா சொல்கிற? ஏதோ சொல்லுற, புரியல.
ஆர்கே என்னங்கிறாரு? கொத்தமல்லி
கொத்தமல்லி கொண்டையிலாட குளிர்பாவை வண்டுகளா, குளிர்பான வண்டுகளாட
என்ன கபடி
என்ன கட்டி இழுத்து போடும் இளந்தேகமே.
போடும் இளந்தேகமே
ஆ அந்த சந்தனமே.
தானா வந்த சந்தானமே என்ன
வினோத் என்னாச்சு? பல்ட்டி அடிப்பேன் டி சாலியா சொல்லிட்டி சொல்லிய சொல்லட்டி அடிப்பேன் டி. என்னை யாராவது தப்பா பேசினா என்ன அண்ணா அண்ணா பேரை சொல்லி அடிப்பேன் அடி.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்ச அடி நெத்தி அடிப்பேன் அடி.
அந்த பாட்டா? நாங்களும் பாட்டு போடுவோம்ல அப்படின்னு ஆதி நாங்களும் பாட்டு போடுவோம்னு போட்டுருச்சு. நான் இருபது அடி ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன் அண்ணா. நீ அப்படியா?
இருபதா?
அச்சோ, அத்தனை ஐடி இருக்கா?
ம்,
எப்படி இதெல்லாம் பண்ண முடியுது?
ஆமாம், அதான் கேட்குறேன் நான்.
நிறைய பேர் அப்படிதான் நிறைய ஐடி வச்சிருக்கீங்க, எப்படி?
எப்படி உங்களை கண்டு இப்படி தோணுகிறது? இது ஒன்னையே எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல, எப்படி இருபதை மெயின்டைன் பண்ணுறது?
ம் தோலை த பூண்டு தோலை தண்ணியில ஊற வச்சு தெளிச்சு விடணுமா?
என்ன சமையல்?
ஓஹோ ஆமா, எங்க மல்லிகைப்பூ செடி இருக்குது, அதுல பச்சை பாம்பு வந்திருக்குது.
தோசையா? ஆமாம்,
நானும் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம்.
ஆனால் அடிச்சதில்ல, அதெல்லாம் பாவம் விட்டுருவோம்.
அது அப்படியே த போயிடும். அது
அதெல்லாம் எங்கள் கூட ஃப்ரெண்டு, நண்பர்கள்.
பக்கத்துல மல்லிகைப்பூ செடிக்கு பக்கத்துலயே மருதாணி செடி இருக்குதா, ரெண்டுக்கும் வந்துடும். அது ரெண்டுலேயுமே இருக்கும், போயிடும். ஆனா என்ன
சும்மா.
பிறந்த நாள் நண்பரே, பிறந்த நாளா நண்பரே? இல்லைங்க, அது அக்டோபர் ரெண்டு, அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த நம்ம வினோத்து, என்ன வினோத்துனா மன்னார்குடி வினோத்துன்னு இருக்கிறாப்புல, அந்த தம்பிக்கும் அதே நாள்ல பர்த்டேவான். அதை தான் சொல்லிட்டு இருந்தோம். வினுப்ரி வாங்க, ஹாய், குட் ஈவினிங். அக்கா நான் கருவேப்பிலை சொல்லலை, உங்களுக்கு வேப்பிலை மட்டும் தான் சொன்னேன். எனக்கு வேப்பிலையா? என்ன வினோத்து வேப்பிலை? நான் கருவேப்பிலை எல்லாம் நினைச்சிட்டேன். அண்ணா அந்த தர்ம பிரபாவை என் சேனல் சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. யார் ஆதி சொல்லு, நான் உனக்கு நான் கொடுக்குறேன்.
அஞ்சு ரெண்டு தொண்ணூத்தொன்று. இதுக்கு ஒரு எண்டு இல்லையா? ஓ, ரெண்டாவது எல்லாமே ரெண்டு ரெண்டுன்னு வருதா? மகாபிரபு நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா? G G Tailor hi bro sister. Rajamatha என் கமெண்ட் என்ன பாரதி? படிச்சுட்டு தானே இருக்கேன். அண்ணா பாவம் இல்லையா தலைவி? அண்ணா பாவம் இல்லையா? எதுக்கு? ஆமா, இது என்ன வைத்தியசாலையா? ஓ, இதெல்லாம் போயிட்டு இருக்கா? லேட்டா காட்டுதுப்பா கமெண்ட்டு. நான் படிச்சுட்டு கீழே வந்ததுக்கப்புறம் போய் பார்த்தா மேலே இருக்குது. இருபது ஐடி வச்சிருக்காங்களா அவங்கள தான். அப்படியா? அப்பவா நீயே பண்ணிடு. சங்கர் மாமா ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டு இடுப்பில சிவப்பு துண்டு கட்டி நெற்றியில குங்குமம் நாமம் விழித்து கம்பு சுத்தி ஒரு பாட்டு போடுங்க. அவ்வளோதானே, போட்டுருவோம். சந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு வச்சுக்க வச்சுக்க மாமா போட்டுருவோமா? எனக்கு எதுக்கா நீ? அதான் நீ போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. என்ன போட்டாச்சு போட்டாச்சு? ம், அம்மா போறாங்க. ஆமா, அம்மா போறாங்க. இப்போ அண்ணன் வந்துட்டாங்க.
இப்ப அண்ணன் வந்தாங்க.
ஆனா ஆமா,
ஆதிமா.
அண்ணன் வந்துட்டார்.